ஹலோ மக்களே, இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்பவே பயன் தரக்கூடிய ஒரு சின்னதாக ஒரு டிப் ஒன்று பார்க்கலாம். எதுக்காக என்ன டிப் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி முன்னாடி தமிழ்லைன்லேயே பார்த்துட்டு தான் உள்ளே வந்து வந்திருப்பீங்க. ஆமாம் மக்களே, எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த பேன் ஈறு வந்து எப்படிடா நம்ம வந்து தலையிலேருந்து போக வைக்கிறது அப்படின்னு சொல்லி. அதுக்காக தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப் ஒன்று பார்க்கலாம். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த வேப்பந்தலையை வச்சு தான் நம்ம தலையில் இருக்க பேன் ஈறு இதெல்லாமே எப்படி ரொம்ப சீக்கிரமாக வந்து நம்ம தலையிலேருந்து போக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த இலையோட மருத்துவ குணமே பார்த்தீங்கன்னா கிருமி நாசினி. ஸோ நம்ம தலையில் இருக்க பேன் ஈறு எல்லாமே ஈஸியாக வந்து நம்ம தலையிலேருந்து விரட்டி அடிக்கக்கூடியது. நம்மளுடைய முடிக்கு எந்த அளவுக்கு தேவையோ இந்த மாதிரி நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து நல்லா வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து சின்னதாக ஒரு உருண்டை எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது வயிற்றுல இருக்க தேவையில்லாத பூச்சி எல்லாமே சாகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இதை வந்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லியுமே கொஞ்சமாக எடுத்து வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போது முகத்தில் இருக்க கரும்புள்ளி எல்லாம் மறையிறதுக்கு நிறைய வந்து வாய்ப்பு இருக்குது. என்னுடைய தலையில் பேன் ஈரெல்லாம் இல்லைங்க, வெறும் பொடுகு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறவங்களுமே கண்டிப்பாக வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு சிலர்லாம் பூச்சிக்கடியிலேருந்து நம்மளுடைய முடியை வந்து எந்த மாதிரி பாதுகாக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுமே வாரத்துக்கு ஒரு டைம் இதை வந்து யூஸ் பண்ணலாம். இதை வந்து வாரத்துக்கு ஒரு டைம் இல்லை நம்ம ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் யூஸ் பண்ணும்போது தலைமுடி வந்து நல்லா பூச்சிக்கடியெல்லாம் இல்லாமல் நல்லா நீளமாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய முடி வந்து வளரும். வேப்பலை தேய்ச்சி குளிக்கிறதுனால எனக்கு ஒரு பிரச்சனையும் வரல அப்படின்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு ரெண்டு டைம் வந்து இதை கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். பேன் ஈறு, பொடுகு, பூச்சிக்கடி இது எதுவுமே இல்லாமல் நம்மளுடைய முடி பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக சூப்பராக வந்து வளரும். நம்ம உருவி வச்ச வேப்பிலையை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி ஜூஸ் மட்டும் நான் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுதை அப்படியே கூட நம்ம வந்து தலை ஃபுல்லாகவே நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அந்த மாதிரி தேய்க்கிறவங்க தலை ஃபுல்லாகவே ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு தலை ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா வந்து ஊறினதுக்கப்புறம் மைல்டான ஷாம்பு போட்டு நம்ம எப்பயும் போல் தலை குளிச்சிட வேண்டியதுதான்.